புதிய வாரத்திற்கு பயணப்படுகின்றோம். பொதுக்காலத்தினுடைய 19வது ஞாயிறு. இந்த நாள், இந்த வாரம் உங்களுக்கு இனிதாயிருக்க ஆண்டவரது பெயரால் வாழ்த்துகின்றேன். அரசருடைய முதலாவது புத்தகத்திலே கூறப்பட்டிருக்கின்ற இறைவாக்கை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
அவ்வுணவினால் வலிமையடைந்த எலியா 40 பகலும் 40 இரவும் நடந்து ஓரேபு என்ற கடவுளின் மலையை அடைந்தார். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 4 முதல் 8 முடிய. அந்நாட்களில் எலியா பாலை நிலத்தில் ஒரு நாள் முழுவதும் பயணம் செய்தார். அங்கே ஒரு சூறை செடியின் அடியில் அமர்ந்து கொண்டு தாம் சாக வேண்டும் என பின்வருமாறு மன்றாடினார். ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும். நான் என் மூதாதையரை விட நல்லவன் அல்ல. பின்னர் அச்சூரை செடியின் அடியில் அவர் படுத்துறங்கினார். அப்போது வானதூதர் அவரை தட்டி எழுப்பி, எழுந்து சாப்பிடு என்றார். அவர் கண் விழித்து பார்க்கையில், இதோ தணலில் சுட்ட ஒரு அப்பமும் ஒரு குவளையில் தண்ணீரும் தம் தலைமாட்டில் இருக்க கண்டார். அவற்றை அவர் உண்டு பருகிய பின் திரும்பவும் படுத்துக்கொண்டார். ஆண்டவரின் தூதர் இரண்டாம் முறை வந்து அவரை தட்டி எழுப்பி, எழுந்து சாப்பிடு, ஏனெனில் நீ நீண்ட பயணம் செய்ய வேண்டும் என்றார். அப்பொழுது அவர் எழுந்து உண்டு பருகினார். அவ்வுணவினால் வலிமை அடைந்த அவர் 40 பகலும் 40 இரவும் நடந்து ஓரேபு என்ற கடவுளின் மலையை அடைந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. இந்த நாளிலே நமக்கு பதிலுரை பாடலாக தாவீதரசரது திருப்பாடல் 34 தரப்பட்டிருக்கிறது. உச்சரிக்க வேண்டிய பதில்மொழி: ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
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 ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவிலே ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர்.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
கிறிஸ்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 30, தொடர்ந்து அதிகாரம் 5, 2 முடிய.
சகோதரர் சகோதரிகளே, கடவுளின் தூய ஆவியார்க்கு துயரம் வருவிக்காதீர்கள். மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாக அவர் இருக்கிறார். மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரையொருவர் மன்னியுங்கள். ஆகவே நீங்கள் கடவுளின் அன்பார்ந்த பிள்ளைகளாய் அவரைப் போல் ஆகுங்கள். கிறிஸ்து உங்களுக்காக தம்மை நறுமணம் வீசும் பலியும் காணிக்கையுமாக கடவுளிடம் ஒப்படைத்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலுயா, அல்லேலுயா. விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரை, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி 6வது பிரிவு, பிரிவு 6 வாக்குகள் 41-51 முடிய. அக்காலத்தில் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்று இயேசு கூறியதால் யூதர்கள் அவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். இவர் யோசேப்பின் மகனாகிய இயேசு அல்லவா? இவருடைய தாயும் தந்தையும் நமக்கு தெரியாதவர்களா? அப்படி இருக்க நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன் என இவர் எப்படி சொல்லலாம் என்று பேசிக்கொண்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து கூறியது, உங்களிடையே முணுமுணுக்க வேண்டாம். என்னை அனுப்பிய தந்தை ஈர்த்தால் ஒழிய எவரும் என்னிடம் வர இயலாது. என்னிடம் வருபவரை நானும் இறுதி நாளிலே உயிர்த்தெழச் செய்வேன். கடவுள்தாமே அனைவருக்குமே கற்றுத்தருவார் என இறைவாக்கு நூல்களிலே எழுதப்பட்டிருக்கின்றது. தந்தைக்கு செவிசாய்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அனைவருமே என்னிடம் வருவர். கடவுள்தாமே கற்றுத்தருவார் என்பதிலிருந்து தந்தையை எவராவது கண்டுள்ளார் என்று பொருள் கொள்ளக்கூடாது. கடவுளிடமிருந்து வந்துள்ளவர் மட்டுமே கடவுளை கண்டுள்ளார். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், என்னை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். வாழ்வு தரும் உணவு நானே. உங்களது முன்னோர் பாலை நிலத்திலே மன்னாவை உண்ட போதிலும் இறந்தனர். உண்பவரை இரவாமல் இருக்கச் செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே.
விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கின்றேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கின்றேன். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மூன்றாவது வாரமாக யோவானினுடைய நற்செய்தியினுடைய 6வது அத்தியாயத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்டிருக்கின்றோம். முதலாவது, அதாவது பொதுக்காலத்தினுடைய 17வது வாரத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். 5 அப்பங்களை 2 மீன்களை 5000 பேருக்கு ஆண்டவர் பகிர்ந்து கொடுத்தார். பகிரும் மனம் உள்ள இடத்திலே அற்புதங்கள் நிகழும், அதிசயங்கள் நிகழும் என்கின்ற ஒரு ஆழமான கருத்தை சிந்தித்தோம். பொதுக்காலத்தினுடைய 18வது வார அதே யோவானினுடைய நற்செய்தி 6ஆம் அதிகாரத்தினுடைய அடுத்த பகுதியாக நாம் படிக்க பார்த்தோம். வாழ்வு தரும் உணவு நானே என்று ஆண்டவர் கூறுகின்றார். உணவு நானே, என்னை நம்பினவர்களுக்கு இறப்பு இல்லை என்று சொல்லுகின்ற ஒரு அற்புதமான செய்தியை கடந்த வாரத்திலே சிந்தித்தோம். அதோடு கூட நாம் படிக்க பார்த்த ஒரு நல்ல ஆழமான கருத்து, கடவுளின் வாயினின்று வருகின்ற ஒவ்வொரு சொல்லினாலும் மனிதர்கள் உயிர் வாழ்கின்றார்கள். எனவே அவரை நாடி தேடுவோருக்கு எந்த குறையும் இல்லை. எனவே எதை உண்போம் எதை உடுத்துவோம் என்கின்ற அந்த கவலை இல்லாமல் ஆண்டவரை முந்த முந்த தேடி அவருடைய இறையாட்சிக்குரிய செயல்களை தேடி செய்ய விழைவோமையானால் ஆண்டவர் தன்னுடைய மேலான உணவினால் நம் ஒவ்வொருவரையுமே உறுதிப்படுத்துகின்றார் என்கின்ற அந்த செய்தியை கடந்த வாரத்திலே சிந்தித்தோம். இந்த வாரத்திலே பொதுக்காலத்தினுடைய 19வது வாரத்திலே நாம் அறிய பார்க்கின்ற ஒரு நல்ல அற்புதமான கருத்து, நமக்கு வழங்கப்படுகின்ற இந்த திரு உணவு என்பது நம்முடைய வாழ்வினுடைய பயணத்திற்காய் தரப்படுகின்ற உணவு. இந்த உணவை உண்டு நாம் வலிமை அடைந்து வாழ்வில் பயணப்பட வேண்டும். வாழ்வினுடைய எல்லா ஏற்றத்தாழ்வுகளிலும் நாம் உண்கின்ற இந்த உணவு நமக்கு ஆற்றலை தருகிறது, வலிமையை தருகிறது. போராட்டங்கள் இருக்கலாம். அன்றைக்கு இறைவாக்கினர்களுக்கு போராட்டம் இருந்தது. எனவே வாழ்ந்தது போதும், என் உயிரை எடுத்துக்கொள்ளும், நான் நல்லவன் அல்ல என்று தீர்க்கதரிசி கூறுகின்றார்.
அந்த எலியாவினுடைய கூற்றை கேட்ட போதிலும் கூட ஆண்டவர் சொல்லுகின்றார், எழுந்து சாப்பிடு, நீ நீண்ட பயணம் செய்ய வேண்டும் என்று. எழுந்தார், உண்டு பருகினார். அந்த உணவினால் வலிமை அடைந்த அவர் 40 பகலும் 40 இரவும் நடந்து கடவுளினுடைய மலையை சென்று சேர்ந்தார். அதே போல நாம் பயணப்படுகின்ற இந்த காலகட்டங்களிலும் எத்தனை எத்தனையோ போராட்டங்கள், இன்னல்கள், இடையூறுகள், இடர்பாடுகள் ஏற்படத்தான் செய்கின்றது. இவற்றிலே நாம் வலுப்பெற வேண்டும் என்று சொன்னால், நாம் உறுதி அடைய வேண்டும் என்று சொன்னால், நாம் திடமாய் நின்று பயணப்பட வேண்டும் என்று சொன்னால், தரப்படுகின்ற இந்த திரு உணவை நாம் உரிய மரியாதையோடு பெற்றுக்கொள்ள முனைவோமையானால் நிச்சயமாக ஆண்டவருடைய மேலான திரு உணவு நம் ஒவ்வொருவருக்குமே ஆற்றலை, அருளை, வலிமையை, ஆசீரை தருகிறது என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடமாக அமைந்திருக்கிறது. இதைத்தான் நற்செய்தியிலே நாம் வாசிக்க பார்க்கின்றோம். ஏதோ ஒரு உணவாக அல்ல, மாறாக ஆண்டவருடைய தீர்க்கமான, தெளிவான, உறுதியான செய்தி சொல்லுகிறது, உலகு வாழ்வதற்காக நான் இந்த உணவை உங்களுக்கு தருகின்றேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். எனவே நாம் வாழ்வதற்காக, நாம் பயணப்படுவதற்காக அவர் தருகின்ற அந்த திருவுணவை உட்கொள்வோம். உறுதி பெற்றவர்களாய் வாழ்விலே திடத்தோடு பயணப்படுவோம். இறையருள் பெற்றுக்கொள்ளுவோம். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்கள் நேயர் பெருமக்களே. கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.